இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி செய்யும் யோக பலன்கள் என்ன? நான் கன்னி மாதிரி இப்போ கஷ்டப்பட்ட ராசியில் நிறைய ராசி, இந்த ராசி தான் அதிகம். உங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குதுன்னா ராசிக்கு 11ல் குரு வர காலகட்டத்தில் அந்த குறிப்பிட்ட மாதத்தில் எப்படி நம்ம லைஃப்பை லிவ் பண்ணிக்கிறது அப்படின்னு தெளிவாக பார்ப்போம். நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. நல்ல காலம் பிறந்து விட்டன இந்த கன்னி ராசிக்கு. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்தில் என்ன நடக்கும்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை சனியை பார்த்து சனிவின் தாக்கம் குறைகிறது. அப்போ திருமணம், பார்ட்னர்ஷிப், நிறையா விஷயங்கள். ஆனால் இந்த ராசிக்கு சில வருஷங்களாக நெகட்டிவாக எதுவும் சொன்னால் நல்லா தவறவிட்ட வழிபாட்டு முறையை பிடிக்க வேண்டியது. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. காவல் தெய்வம் அனுகிரகம் ஏற்படுகிற கால சூழ்நிலை உண்டு. உங்களுக்குன்னே ஒரு சங்கங்கள், சபைகளில் ஒரு பதவிகள், ஒரு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய கால சூழ்நிலை. அப்போ இதை வேகப்படுத்தணும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற சனி 3 9ஆம் வீட்டையும் உங்கள் ராசி ஸ்தானத்தையும் 4ஆம் வீட்டையும் பார்ப்பார். இதில் ஒரு சின்ன ஒரு லாட்ரி யோகம், லாட்ரினா லாட்ரி சீட்டுன்னு சொல்ல மீன் பண்ணக்கூடாது, திடுதுப்புன்னு ஒரு வாய்ப்பு மீன் பண்ணணும். அதனால் நினச்சி பார்க்கல, திடீர்னு சொன்னாங்க, ப்ராசஸ் பண்ண சக்ஸஸ் ஆச்சு, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உண்டு. அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த ராகு கேது அந்த பயிற்சி நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது டிசம்பர் 5 வரைக்கும் இருக்குது. அந்த பயிற்சிக்குனால நம்ம அது வந்த பிறகு இடமாற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு, அது வேறு. அது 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 டிசம்பர் வரைக்கும் போயிருமே. இப்போ நெக்ஸ்ட் இயர் தான் இருக்கும். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி செய்யும் யோக பலன்கள் என்ன? நான் கன்னி மாதிரி இப்போ கஷ்டப்பட்ட ராசியில் நிறைய ராசி, இந்த ராசி தான் அதிகம். உங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குதுன்னா ராசிக்கு 11ல் குரு வர காலகட்டத்தில் அந்த குறிப்பிட்ட மாதத்தில் எப்படி நம்ம லைஃப்பை லிவ் பண்ணிக்கிறது அப்படின்னு தெளிவாக பார்ப்போம். நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறந்து விட்டன இந்த கன்னி ராசிக்கு. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்தில் என்ன நடக்கும்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை சனியை பார்த்து சனிவின் தாக்கம் குறைகிறது. அப்போ திருமணம், பார்ட்னர்ஷிப், நிறையா விஷயங்கள். ஆனால் இந்த ராசிக்கு சில வருஷங்களாக நெகட்டிவாக எதுவும் சொன்னால் நல்லா சொல்லு சார், வண்டி வாகனத்தில் பார்த்துக்காங்க, கடன் வாங்காமல் பார்த்துக்காங்க, கடன் பிரச்சனை கவனமாக இருங்க, சொத்துக்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க, கைவிட்டு போகிற மாதிரி இருக்குது, நகையை அவசரப்பட்டு விற்றுறாதீங்கன்னா எல்லாம் விற்றுருப்பாங்க. இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்து பண்ணுங்கள், இல்லைன்னா தெரியலாம் விட்டுருங்கம்மா, போட்டு சிக்கல் ஏற்பட்டு லாஸ் ஆயிடுச்சு சார். நான் ரீசெண்டாக இப்போ கூட சொன்னேன், சார் நகை ரேட்லாம் ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் டவுன் ஆகும், இந்த டவுன் ஆகிறதுக்குள்ளே விற்றுருங்க அப்படின்ட்டு இருக்கேன். பண்ணுவாரான்னு தெரியல. சரி பார்ப்போம். முழு தகவலாக இந்த ராசிக்கு பார்த்துருவோம். முதல்ல ஒரு நல்ல விஷயம், உங்கள் ராசிக்கு இந்த அதிசார பயிற்சியில் சுப செய்திகள், சுப நிகழ்வுகள் உண்டு.
சுப செய்திகள் முதல்ல பொருளாதார ரீதியாக கையிருப்பு பணம் அதிகரிக்கும். கடன் என்ற ஒரு நிலையை விட்டு வெளியே வர ஒரு சூப்பர் நடக்குங்க. குடும்ப ரீதியாக ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒற்றுமைகள் அதிகரித்து அடுத்த ஸ்டெப்பை படிப்படியாக நோக்கி பயணிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. முதல்ல அது வாழ்த்துக்கள். இந்த கையிருப்பு பணம் பார்த்திங்கன்னா தொலைதூரமாக வரலாம், இல்லை கொடுத்த பணங்கள் திருப்பி வர வாய்ப்புண்டு. அதை விட உங்களுக்குன்னு ஒரு பணம் இருக்கும், அந்த பணம் வேலை ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக வர வாய்ப்புண்டு. ஃபஸ்ட்டு பொருளாதார விருத்தி உண்டு. பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா, இந்த ராசிக்கு பிஸ்னஸை வேகப்படுத்துங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. இந்த அதிசாரத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணலாமா வேண்டாமா, டாக்குமெண்ட்டு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக டாக்குமெண்ட் விஷயத்தில் எப்போவுமே கன்ஃபார்மாக எந்த ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணால் வித் டாக்குமெண்ட் ப்ரூஃபோடு பண்ணுங்கள். இந்த கூட்டு வகையில் கேட்டுட்டு வருவாங்க, அது அவசரப்பட்டு எந்த ப்ரூஃபும் இல்லாமல் கொடுக்கக்கூடாத நேரம் இந்த ராசிக்கு. ஆனால் பிஸ்னஸ் கரெக்டாக அமைஞ்சிட்டா யோக பலன்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, வெளி மாநிலம் தொடர்பு ஏற்படக்கூடியது, லாபங்கள் இரட்டிப்பாகும், கொடுத்த பணங்கள் வருகிற நேரம். இப்போ தான் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா விட்டுறலாமா, எங்கே வச்சுக்கிட்டு கடன் தாங்க ஆகுது அப்படிங்கிறது அப்படியே மாறிடும். பெரிய பெரிய டிரான்சாக்ஷன் எல்லாமே டேர்ன் ஓவர், பெரிய பெரிய டேர்ன் ஓவர் நடக்கும். அப்போ இந்த கூட்டுங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி சூப்பராக இருக்குது. உங்கள் ராசிக்கு 11ல் குரு வந்தால் உங்கள் ராசிக்கு 3 5 7 பார்க்குறார். ஏழாம் இடம் சம்மந்தப்பட்ட அனைத்தும், ஏழாம் இடங்கிறது கூட்டு, ஏழாம் இடங்கிறது நிவர்த்தி ஸ்தானம், ஏழாம் இடம் திருமணஸ்தானம். ஃபஸ்ட்டு திருமணத்தை பற்றி பேசுவோம் சார். திருமணம் சம்மந்தப்பட்ட வரன்கள் இப்போ கூடி வர காலகட்டம். இந்த ஐப்பசி கார்த்திகைக்குள்ளே வரன் அமைய வாய்ப்பு உண்டு. போய் அட்லீஸ்ட் பார்த்துட்டாவது வந்துடுவோம். அந்த மாதிரி நடக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. திருமண வரன் நல்லபடியாக இருக்கும். 35-40 வயசுலாம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்பு உண்டு. இப்போ ஜாதக ரீதியாக பார்த்துட்டு சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த கோயில் குளங்கள், இந்த மந்திரங்கள், ஏன்னா ஒரு சில மந்திரங்கள் கொடுப்போம், நீங்கள் யூடியூப்லேயே இருக்கும், அதை கேட்டுட்டு வாங்கன்னு. அப்போ அந்த ஜாதகத்துக்கு என்ன சொல்லுது, அதை பண்ணாலே நிச்சயமாக நடந்துடும். திருமணம் இல்லை என்று நிலை ஏற்பட இந்த கன்னிராசிக்கு இறைவனாக பார்த்து வாய்ப்பு கொடுக்குறான். தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க, வேகமாக பயன்படுத்திக்கலாம். ரைட் சார், வேலை விஷயம் எப்படி இருக்கும்? நிறைய பேர் இந்த வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறவங்க, சினிமாவுக்கு முயற்சி பண்ணுறவங்க, விவசாயம் சம்மந்தப்பட்டது, ட்ராவல் இண்டஸ்ட்ரி அனைவருக்கும் சூப்பருங்க. குறிப்பாக நிறைய பேர் வேலைக்கு சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா, சார் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்குமா? உங்களுக்கு ப்ரொமோஷன் வித் இன்னும் உங்கள் நாலேஜ் அப்டேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு படிக்கிற யோகம் உண்டு, சம்பள உயர்வு உண்டு, அதுக்கப்புறம் பயணங்கள் இருக்கும், ட்ராவல் நல்லபடியாக இருக்கும், ட்ராவல் இருக்கும். நிறையா பார்த்திங்கன்னா சினிமா செலிப்ரிட்டிஸ், பொலிட்டிக்கெல்லாம் ஃபாரின் ட்ரிப்லாம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருப்பாங்க. நிச்சயமாக கொண்டு போயிட்டு வரலாம். இப்போ சில காலம் முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த ராசிக்கு பொருளாதாரத்துக்காக அந்த வீடோ இடையோ சொத்தை விற்றது, ஒரு சிலர்லாம் பைக்கை விற்றுருக்காங்க. அதை விட இந்த நகையை விற்றுட்டு இப்போ கஷ்டப்படுறாங்க, நகை ரேட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஏதோ ஒன்று அசட்டை கொடுத்து தான் ஒரு சில வெளியே வர்ற மாதிரி வந்தது. இப்போ அசட்டை உருவாக்குற காலகட்டம் உங்களுக்கு சூச்சகமாக என்ன இருந்திருக்குன்னா, தட்டி விட்ட தவறு விட்ட வாய்ப்புகள் அனைத்தும் திருப்பி கிடைக்கிற காலகட்டம் வந்திருக்கு. சரியாக பயன்படுத்தினா சூப்பராக சொத்துக்கள் சேர்த்துடலாம். இதில் ஒரு சின்ன ஒரு லாட்ரி யோகம், லாட்ரினா லாட்ரி சீட்டுன்னு சொல்ல மீன் பண்ணக்கூடாது, திடுதிப்புன்னு ஒரு வாய்ப்பு மீன் பண்ணணும். அதனால் நினச்சி பார்க்கல, திடீர்னு சொன்னாங்க, ப்ராசஸ் பண்ண சக்ஸஸ் ஆச்சு, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உண்டு. அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த ராகு கேது அந்த பயிற்சி நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது டிசம்பர் 5 வரைக்கும் இருக்குது. அந்த பயிற்சிக்குனால நம்ம அது வந்த அப்புறம் இடமாற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு, அது வேறு. அது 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 டிசம்பர் வரைக்கும் போயிருமே. இப்போ நெக்ஸ்ட் இயர் தான் இருக்கும். இப்போ புகழ் பெறது இந்த ஆன்லைன் டிஜிட்டல் மீடியாவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த பேங்கிங் செக்டார், ஆடிட்டிங்கு, இந்த கலைத்துறை, இந்த விஜே இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பின்னாடி பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ண டெக்னிக்கல் டீட்டெயில், கேமராமேன், இவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ஏன் இதில் சொல்கிறேன்னா, இவங்களுக்கு இப்போ தான் நேரம் ரொம்ப நேரம் வந்திருக்கு. இந்த கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லை, வேலையை விட்டுட்டு மிஸ் ஆச்சு. இப்போ ஒரு சிலருக்கு இப்போ போயிருக்கு, ஒரு சிலருக்கு இந்த 1 இயர் 6 மந்த் முன்னாடி வேலையெல்லாம் இப்போ பிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பிடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு முயற்சி பண்ணலாங்க. வெளிநாடு முயற்சி பண்ணால் வாய்ப்புகள் உண்டு. அட்லீஸ்ட் போயிட்டாவது வர வாய்ப்பு உண்டு. ஒரு இந்த பெருளை பொருளாதாரத்தை உற்பத்தி செய்ய. குழந்தைகளால் ஆதாயம். இப்போ கல்யாணமானவங்களுக்கு தான் இந்த பாயிண்ட்டு. குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தை வகையில் நிறைய பேர் குழந்தை நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. குழந்தை ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி வரும். ஒரு சில குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா, குழந்தைக்கு முயற்சி பண்ணலாமா? நிச்சயமாக குழந்தைக்கு ஒன்று 5ஆம் வீட்டில் குரு பார்க்கும்போது குழந்தை காலகட்டத்துக்கு சரியான காலகட்டமாக இருக்குது, நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் குலதெய்வ அனுகிரகம் நிறைய பேர் இந்த கன்னிராசி இடையில குழம்பிட்டாங்க. கடவுள் வழிபாடு நல்லா இருந்தது, திடீர்னு ஒரு சில கடவுளை விட்டுட்டாங்க. திடீர்னு திருப்பி ஆமாம் சார் இந்த முறைகள் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ திருப்பி பண்ண வேண்டியது இருக்குது. தவறவிட்ட வழிபாட்டு முறையை பிடிக்க வேண்டியது. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. காவல் தெய்வம் அனுகிரகம் ஏற்படுகிற கால சூழ்நிலை உண்டு. உங்களுக்குன்னே ஒரு சங்கங்கள், சபைகளில் ஒரு பதவிகள், ஒரு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய கால சூழ்நிலை. அப்போ இதை வேகப்படுத்தணும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற சனி 3 9ஆம் வீட்டையும் உங்கள் ராசி ஸ்தானத்தையும் 4ஆம் வீட்டையும் பார்ப்பார். 4ஆம் இடம்தான் வீடு, இடம் சம்மந்தப்பட்டது. இப்போ இந்த வீட்டு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று, உயில் சொத்து, இறந்தவங்க சொத்து சம்மந்தப்பட்டதெல்லாம் இருந்தால் ப்ராசஸ் ஆகும். அரசு வகையில் உதவிங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த வீடு இல்லாதவங்க கவர்மெண்ட் ப்ராசஸ், கவர்மெண்ட்டில் சப்சிடி கிடைக்கிறது. நான் நிறைய அதில் குறிப்பாக பெண்களுக்கு மிகுந்த யோகம். சுக்கிரன்னா நல்லா நல்ல ஸ்தானத்தில் தான் பயணிச்சிட்ருக்கு. பெண்களுக்கு சப்சிடி கிடைக்கிறது, பெண்கள் பேரில் போட்டு பணம் கிடைக்கும், அமோகமாக இருக்கும். இந்த நேரத்தில் வேகப்படுத்தலாம். நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக கேட்குறாங்க, சார் நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஒரு ஃபேன்சி ஸ்டோர், இந்த மாதிரி நிறையா. அப்போ ஜாதக ரீதியாக பொதுவாக எல்லா பெண்களும் பொதுவாக கேட்குறது, பட் ஜாதகம் சொல்லும் யூனிக்கானது இதுதான் உங்களுக்கு. நான் ரீசெண்டாக ஒரு பெண்ணுக்கு இது மாதிரி கேட்டுட்டு வந்தபோது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் அந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குற அதை போட்டு கொடுத்தேன். இதாம்மா அவனுக்கு செட் ஆகுது. அவங்க கொஞ்சம் செலவு பண்ணி அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் போட்டாங்க. ரொம்ப பாப்புலர், ரொம்ப பிஸியாக அந்த காரு பைக்கு எல்லாத்தையும். ஏன் அவங்களுக்கு அது கொடுக்குறோன்னா அவங்க ஜாதகத்தில் அது நான் சொன்னவொடனே சொல்கிறாங்க, எங்கள் சொந்தக்காரங்க ஆர்டிஓ ஆஃபீஸில் உள்ளே இருக்காங்க, நான் கேட்டுக்கேன்னா அதில் லைசன்ஸ் வாங்கி ப்ராசஸ் பண்ணி இப்போ பிஸியாக இருக்காங்க. அப்போ உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் என்ன, தொழில் என்ன, எந்த யோகம் என்ன, வளர்ச்சி வருமா, எப்போ வளர்ச்சியான காலகட்டம் என்ன, எப்போ டெவலப் ஆகும், நகை எது வகை நகையாக இடமா வீடா எது சொத்து பார்த்துக்கலாம். சரி, திருமணத்துக்கு ப்ராசஸ் இப்போ நல்ல காலம் வந்தனால திருமணம் ஓகே, வேலை வாய்ப்பு நல்லா இருக்குது, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பாருங்கள். செக்லிஃப்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். ஹெல்த் விஷயத்தில் அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் ஹெல்த் விஷயம். தண்ணி நிறையா குடிச்சிக்கோங்க. அப்டமன், வயிறு, அஜீரணம் இந்த மாதிரி தொந்தரவுகள் வர வாய்ப்புண்டு. இதை கவனமாக இருந்துட்டிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம். ஆக நல்ல காலம் பிறந்திருக்குது இந்த குரு அதிசார பயிற்சியில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.